வணக்கம், Dana Selvi. இன்று நான் கேட்டதில் எனக்கு மிகவும் பிடித்தது உங்களிடம் பகிர்ந்திட ஆசைப்படுகிறேன். என்னுடைய தோழி உஷா தான் இதை எனக்கு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதால் உங்களிடமும் பகிர்ந்திருக்கேன். நம்மெல்லாம் தென்னாங்கூர் போயிருக்கோம், நிறைய பேர் போயிருக்கோம், நானும் நிறைய தடவை போயிருக்கேன். ஆனால் அந்த தென்னாங்கூர் பாண்டுரங்கர் அவருடைய காதில் அணிந்திருக்கிற ஒரு மீன் ஆபரணம், அது எப்படி அவர் காதில் ஏன் அணிஞ்சிருக்காருன்ற விஷயம் நமக்கு தெரியாது. அதை அவங்க சொன்ன உடனே எனக்கு அந்த பக்தி கலந்த அந்த நிகழ்வு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஒரு ஏழை பக்தன் தென்னாங்கூர் பாண்டுரங்கரை தரிசிக்க போகிறாரு. அவன் ஒரு மீனவன். அந்த மீனவன் வந்து அவர்கிட்ட கிடைச்ச பொருளை வச்சு தானே நம்ம வந்து பூஜை செய்ய முடியும். அவர் நினச்சிக்கிட்டாரு, அவர்கிட்ட இருந்த மீன்க தான் அவர்கிட்ட இருந்தது. அந்த மீனை எடுத்துட்டு போய் பூஜைக்கு வச்ச உடனே அங்கே இருந்த அர்ச்சகர்கள்லாம் இதெல்லாம் எடுத்து வரக்கூடாது, இது ஆச்சாரம், மீனெல்லாம் வந்து சுவாமிக்கு படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வெளியே போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் அழுதுருக்காரு, எனக்கு கிடைச்சது இதுதான், நான் இதை மனப்பூர்வமாக நான் வந்து சாமிக்கு படைக்க விரும்புகிறேன் அப்படின்னா கூட அவங்க ஒத்துக்கொள்ளவே இல்லையாம். அந்த நேரத்தில் பாண்டுரங்கர் அசரீரியா அவரே காட்சி அளித்து அந்த மீனவன் கிட்ட சொல்லியிருக்காரு, உன் கூடையில் இருக்க மீனெல்லாம் கீழே கொட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி அந்த மீனவர் கொட்டின உடனே அந்த ஃபுல்லாக தங்க மீன்களாக மாறிவிட்டனவாம். அவன் அப்படியே பாண்டுரங்கரை பார்த்த உடனே அவருடைய காதலியே அந்த மீனை வந்து அணிகலனா அணிஞ்சிட்டு இருக்காரு. எவ்வளோ ஒரு ஏழை பக்தருக்கு மனமிறங்கி பாண்டுரங்கர் செய்த இந்த பக்தியை பார்க்குறப்போ நாம் எல்லாருமே அப்படித்தானே, நம்மக்கிட்ட கிடைச்ச ஒரு பூவோ பழமோ தேங்காயோ அது மாதிரி கொடுத்து தான் நம்ம பூஜை செய்கிறோம் இல்லையா? மனப்பூர்வமாக அந்த கடவுளுக்கு ஒரு தண்ணீரை வச்சு பூஜை செய்தால் கூட ஏற்றுப்பாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம். அதுக்கு இதுவும் ஒரு உதாரணமாக இருக்குது. மனிதர்கள் தான் ஜாதி மத வேறுபாடெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் நம்மளுடைய ஆண்டவன் முன்னாடி எல்லாரும் சமன்றதை வந்து பாண்டுரங்கர் வந்து உணர்த்திருக்காரு. அது கேட்கறதுக்கே ரொம்ப பரவசமாக இருந்தது. இன்றைக்கும் நம்ம போனோம்னாக்கா பார்த்தீங்கன்னா அவர் காதில் அந்த ஆபரணம் தான் அணிஞ்சிருக்காரு. ஆனால் அதனுடைய கதையோ அதனுடைய வரலாறோ நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை. தெரிந்து கொண்டோம் இல்லையா?
மீண்டும் நம்ம பாண்டுரங்கரை சந்திக்கும் போது அவருடைய அந்த ஆபரணத்தோடு கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்து தரிசிக்கலாம் அப்படின்னு என் மனசுக்கு தோணுச்சு. அதை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Dana Selvi.